அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாங்க, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நம்ம channel WhatsApp and Telegram group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலேயும் இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். இதே போன்று விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம், வணிக நிலம், தோட்டம், வீடு, வீட்டுமனை போன்ற எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு 8220247587 என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் ஹில்ஸில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் கொடைக்கானல் ஹில்ஸில் ஒரு எஸ்டேட் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து ஒரு 44 கிலோமீட்டர் தொலைவில் கொடைக்கானல் மலையில் இந்த எஸ்டேட் வந்து அமைஞ்சிருக்கு. வத்தலக்குண்டிலேருந்து ஒரு 46 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து ஒரு 51 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க, இப்போ நிலத்தினை பற்றிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோடைய லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 1.9 ஏக்கர் எஸ்டேட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்திற்கு அருகிலேயே வந்து நீரோடை அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணீர் வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. நிலத்தில் காப்பி, பெப்பர், ஆரஞ்சு பயிரிட்டுருக்குறாங்க. தார் சாலையிலேருந்து ஒரு 150 மீட்டர் உட்புறமாக இந்த எஸ்டேட் வந்து அமைஞ்சிருக்கு. எஸ்டேட்டு உள்ளவரை நம்ம வாகனங்கள் செல்வதற்கு நல்ல சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. Single owner. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Buyer to owner direct genuine deal. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்டே பேசலாம். இந்த நிலத்தின் விலை விவரங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகாவில் கொடைக்கானல் ஹில்ஸில் ஒரு காஃபி எஸ்டேட் நேரடியாக ஓனர்கிட்டருந்து வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம்.
நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க, உங்ககிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது. ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா டிஸ்கிரிப்ஷன் மற்றும் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கினை அழுத்தி உங்கள் விவரங்களை பதிவிடுங்கள். உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் உங்கள் பகுதியிலிருந்து இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள்.
நீங்கள் வெகு நாட்களாக நிலம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நிலம் உங்கள் தேடுதலுக்கு பொருத்தமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கினை அழுத்தி உங்கள் விவரங்களை அளியுங்கள். கூடவே நம்முடைய ப்ராப்பர்ட்டி ஃபைண்டர் கோல்டு அல்லது பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஏதாவது ஒரு மெம்பர்ஷிப் பிளானையும் எடுங்க. உங்களுக்கு விரைவில் நிலம் அமைவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
விற்பனையாளர்கள் அளிக்கும் ஃபோட்டோஸ், வீடியோஸ் மற்றும் தகவல்களை நாங்கள் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க அல்லது வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்வையிட்டு அனைத்து தகவல்களையும் உங்கள் சைடில் கவனமாக சரி பார்த்துக்கோங்க. விற்பனையாளருக்கும் வாங்குவோருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் சேனல் பொறுப்பாகாது. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்லாதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.